வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், 30/7/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 29/7/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்கு நண்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு, அதாவது 30 நாளைக்கு உங்களுக்கு 1 மணி, 6 மணி, 8 மணி Kerala அந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பா. அது மட்டும் இல்லாமல் ரிசல்ட் சேனலில் இருக்குது. ரிசல்ட் சேனலுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் கொடுத்துருக்கேன். அது வந்து ஃப்ரீ தான். அதில் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 5 3 8. இந்த 5 3 8க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. இன்றைக்கி 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு 3 5 அப்படின்றது வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா 2 செட்லேயும் நம்ம கொடுத்துருக்கோம். அதை வந்து மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். 8ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, அதனால் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 5 3 8க்கு பார்த்தீங்கன்னா 2 பாக்ஸில் 5 3 வந்து நம்ம கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 5 3 பார்த்தீங்கன்னா ஏபி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஏபி பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயும் கனெக்ட் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டு நம்மளுக்கு மெயினாக ஏமாத்திடுச்சுன்பா. ஆல் போர்டுலேருந்து நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு நம்பர் வந்திருந்தால் நம்மளுக்கு ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸ்லேயும் வெற்றி கிடச்சிருக்கும். ஏதோ நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸு கூட வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருந்திருக்கு. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. 06 அப்படின்றது வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தது. மெயின் இதுலேருந்து ஒரு நம்பராச்சும் உள்ளே வந்துடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா 2 நம்பருமே வரல. சரி, ஓகே. இன்றைக்கி ஒரு போர்டு வந்து நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்ததுனால 2 செட்டில் நம்ம ஒரு செட்டு வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். பாக்ஸில் 2 பாக்ஸ் வந்து ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம் 1 மணியை பொறுத்த வரைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி 7 5 3. இந்த 7 5 3க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி சூப்பராகவே வெற்றி கிடச்சிருக்குன்பா. 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ஏ போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 5ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் போர்டு மாறி வந்திருக்கு நம்மளுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 7 3 அப்படின்றது வந்து நம்மளுக்கு ஏசியில் வந்து 7 3 நம்மளுக்கு கரெக்டாக கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 7 5 அப்படின்றது கொடுக்கல. அதே தான் இதுலேயும் பார்த்திங்கன்னா 3 5 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். அதை வந்து 5 3ன்னு கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா 5 3 கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக மாற்றி கொடுத்துருந்தோம். இதுலேயும் பார்த்திங்கன்னா 5 3 வந்து போர்டு வைஸாக மாற்றி கொடுத்துருக்கோம்.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்னொரு செட்டு வந்து 7 5 7 5 நம்ம சேர்த்து கொடுக்கல. இது ரெண்டு செட்டு நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு செட்டு நம்மளுக்கு கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு, ஒரு செட்டு மாறி வந்திருக்குது போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்ததுனால. நம்மளுக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 7 3 5க்கு நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கணும்பா. 7 3 5 அப்படின்றது வந்து நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கு. சூப்பராக பார்த்திங்கன்னா நம்ம வீக்லி இப்போ பார்த்திங்கன்னா எப்படியும் ஒன்ஸு எப்படியும் நம்ம டீரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபுல் பாக்ஸ் வந்து வெற்றி கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்து வந்துட்டுருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி டெய்லி நம்மளுக்கு கை கொடுத்துட்டு தான் இருக்குது. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் அது எல்லாமே 1 மணி 6 மணி 8 மணி Kerala வுக்கும் சேர்ந்து நம்மளுக்கு இப்போ பார்த்திங்கன்னா இடையில இடையில பார்த்திங்கன்னா எப்படியும் வந்து நம்மளுக்கு ஒரு வாரத்தில் எப்படியும் ஒரு ஷோ இல்லை ரெண்டு ஷோவில் நம்மளுக்கு ஒரு ஃபுல் வின்னிங் வந்துட்டுருக்குது. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிட்ருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 7 5 3 அப்படின்றது இதில் 7 3 கனெக்ட் ஆகிருக்குது, இதில் 7 5 கனெக்ட் ஆகிருக்குது. அவ்வளோதான். இது 3 பாக்ஸில் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு, 2 பாக்ஸில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 7 3 பார்த்திங்கன்னா ஏசி, 7 5 பார்த்திங்கன்னா ஏபி, இதுதான் கனெக்ட் ஆகிருக்கு. நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். அப்படி யாரும் இன்றைக்கி இந்த பாக்ஸை ட்ரை பண்ணி வெற்றி எடுத்திருந்தீங்கன்னா என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்பா. எப்படியும் ட்ரை பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். பார்க்கலாம் யார் யாரும் ட்ரை பண்ணியிருப்பீங்க அப்படின்னு தெரில. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி 7 5 3க்கு பார்த்திங்கன்னா ஆல் போர்டு பார்த்திங்கன்னா மெயினாக நம்மளுக்கு இன்றைக்கி 3ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. மெயினாக ஆல் போர்டும் வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 6 மணிக்கு பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. போர்டு வைஸாகவும் வெற்றி கிடச்சிருக்கு, 2 செட்லேயும் ஒரு செட்டு வெற்றி கிடச்சிருக்கு, பாக்ஸ்லேயும் ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கு, ஆல் போர்டும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சூப்பராகவே நம்ம வந்து நல்ல ஒரு வெற்றி, அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு, சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கு. 6 மணிக்கு யாராச்சும் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி எடுத்திருக்கலாம். அப்படி யாரும் ட்ரை பண்ணி வெற்றி எடுத்திருந்தீங்கன்னா என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்பா. அடுத்து பார்த்திங்கன்னா 8 மணி, 8 மணிக்கு பார்த்திங்கன்னா 9 4 2. இந்த 9 4 2க்கு பார்த்திங்கன்னா 9ஆம் நம்பர் ஏ போர்டில் நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 2ஆம் நம்பரும் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 9 4 2க்கு அந்த 4ம் 2ம் ஒரே கெஸிங்கில் கிடச்சதுனால இன்றைக்கி வந்து இதிலேயே இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றியை மிஸ் பண்ணியிருக்கோம்பா. சூப்பராக இன்றைக்கி பார்த்திங்கன்னா 8 மணிக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கெஸிங் கிடச்சிருந்துருக்கு. நான் இந்த 2 நம்பரும் ஒரே கெஸிங்கில் கிடச்சதுனால மிஸ் ஆயிடுச்சுன்பா. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 9 4 இது வந்து ஏபி வந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு கரெக்டாக. அடுத்து பார்த்திங்கன்னா 9 2 அப்படின்றது இங்கே கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. 9 2 இது வந்து பார்த்திங்கன்னா ஏசியும் பார்த்திங்கன்னா கனெக்ட் ஆகிருக்கு. 4 2 அப்படின்றது வந்து நம்ம ஒரே செட்டில், அதாவது ஒரு கெஸ்ஸிங்கில் கிடச்சதுனால நம்ம வந்து இது சேர்த்து கொடுக்காம விட்டுட்டோம். 2 செட்டு நம்மளுக்கு இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக வெற்றி கிடச்சிருக்குன்பா. 2 செட்லேயும் சரி.
பாக்ஸிங் சொல்லி முடிச்சிடுறேன். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 9 4 அப்படின்றது வந்து இங்கேயும் கொடுத்துருக்கோம், இங்கேயும் கொடுத்துருக்கோம். 9 2 இதில் 2 4 பாக்ஸில் வந்து ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. 9 2 அப்படின்றது வந்து ஏசி, ரெண்டும் ஏசி. 9 4 அப்படின்றது ஏபி, இது ரெண்டும் ஏபி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. அது ரெண்டும் ஏசி, இது ரெண்டும் ஏபி. 4 பாக்ஸ் வந்து ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து 9 4 2க்கு ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். இது இந்த கெஸ்ஸிங் மட்டும் நம்மளுக்கு இந்த 4ஆம் நம்பர் பி போர்டு கெஸ்ஸிங்கில் கிடச்சிருந்தது அப்படின்னா இன்றைக்கி 2 ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்திருக்கலாம்பா. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு பார்த்திங்கன்னா மெயினாக இன்றைக்கி 4 2 2 நம்பருமே உள்ளரிக்கு வந்து ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 8 மணிக்கும் ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஒரு சூப்பராக ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி அளவுக்கு இதுவும் பார்த்திங்கன்னா கை கொடுத்துருக்கு நம்மளுக்கு. போர்டு வைஸாக 2 போர்டு வந்து வெற்றி கிடச்சிருக்கு. 2 செட்டில் 2 செட்டு வந்து வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸில் 4 பாக்ஸ் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஆல் போர்டில் 2 நம்பருமே வந்து உள்ளே வந்திருக்குன்பா. ரொம்பவே சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி 8 மணிக்கும் பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக ஆல் போர்டை ட்ரை பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஆல் போர்டை யாரும் ட்ரை பண்ணி வெற்றி எடுத்திருந்தீங்கன்னா என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நண்பா. 30/7/2024க்கான dear lottery க்கான கெஸிங் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 9, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 8. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 3 0 3 2 9 0 9 8 0 8 2 8. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 3 0 7 3 0 8 3 2 7 3 2 8 9 0 7 9 2 8. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 0 3 0 3லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம கெஸிங் எல்லாமே ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 1. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 6 3 6 2 5 3 5 2 5 1 5 7. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 6 3 7 6 3 1 6 2 7 6 2 1 5 3 7 5 2 1. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 3 2 3 2லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 0 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 7, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 9. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 0 2 0 6 0 7 4 2 4 7 4 6. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 0 2 6 0 2 9 0 7 6 0 7 9 4 2 6 4 7 9. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 9 6 9லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க. நம்ம கெஸிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க.
ரெண்டில் ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. மெயினாக எல்லா ஆல்படும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1 மணி, 6 மணி, 8 மணி இந்த 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 0 0 5 5 4 4 2 2 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்குது நம்பர். உங்களுக்கும் ஸ்ட்ராங்காக தோணுச்சுனால் ஏதாச்சும் ஒரு ஷோவுக்கு உங்களுக்கு டபுள்ஸில் வருதுன்னு தோணுச்சுன்னா இந்த 4 நம்பர் 4 செட்டில் ஏதாச்சும் ஒரு செட்டு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, பாய்.